அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வாழ்க்கையில் துன்பங்களோ துயரங்களோ ஏற்படும் போது அந்த துன்பத்தை வென்று அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும், மாறாக நாம் இதை செய்யாமல் விட்டுவிட்டால் நமது நிலைமை என்னவாகும் என்பதையும் எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த துறவியை பார்க்க இளைஞன் ஒருவன் வந்திருந்தான். தியானத்தில் இருந்த துறவி தியானம் கலைந்து அவனை பார்த்தார். அவனது முகத்தை பார்த்ததுமே அவனது அகத்தில் என்ன உள்ளது என்பதை தெரிந்து கொண்டார். என்ன தம்பி, உனது கவலைக்கும் துன்பத்திற்கும் என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அவன், சுவாமி, சில நாட்களுக்கு முன்பு எனது வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பட்டது. அந்த நிகழ்வு எனக்கு பெரிய துன்பத்தை ஏற்படுத்திவிட்டது என்று கூறி அந்த நிகழ்வை எடுத்து கூறினான். ஐயா, இந்த துன்பத்திலிருந்து நான் மீண்டு வருவதற்கு எனக்கு ஒரு நல்ல வழியை கூறுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டான். தம்பி, துன்பத்திலிருந்து மீண்டு இன்பமாக வாழ்வதற்கு நீ என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துக்கூற ஒரு சிறிய கதை ஒன்றை சொல்கிறேன், கேள். அந்த ஊரில் மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு சபாபதி, கணபதி என்று இரண்டு மகன்கள் இருந்தார்கள். அந்த பணக்காரர் அந்த ஊரில் மளிகை கடை, ஜவுளிக்கடை, பாத்திரக்கடை என பல வியாபாரங்களை செய்து கொண்டிருந்தார். அந்த தொழில்களின் மூலமாக அவருக்கு நல்ல வருமானம் கிடைத்து வந்தது. அவரின் இரு மகன்களான சபாபதியும் கணபதியும் தங்களின் அப்பாவின் தொழில்களையே கவனித்து வந்தனர். இருவரும் திருமணமாகும் வயதை அடைந்திருந்தனர். இவர்கள் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். அந்த பணக்காரருக்கு என்னதான் செய்யும் தொழிலில் திறமையும் அனுபவமும் இருந்தாலும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய குறையும் இருந்தது. அது என்னவென்றால், அவர் ஒரு முன்கோபி. என்ன பிரச்சனை என்று சரியாக ஆராய்ந்து பார்க்காமல் கோபத்தில் கண்ணை மூடிக்கொண்டு சட்டென முடிவுகளை எடுத்து விடுவார். இவரிடம் வேலை பார்க்கும் ஒரு சிலர் இவரிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக மற்ற வேலையாட்களை பற்றி தவறான கருத்துக்களை இவரிடம் கூறுவார்கள். முன்கோபியான அந்த பணக்காரரும் அவர்கள் சொல்வதை அப்படியே காதில் வாங்கி கொண்டு அந்த வேலையாட்களுக்கு தண்டனைகளை வழங்கி விடுவார். அந்த தீய எண்ணம் கொண்ட வேலையாட்கள் ஒரு சிலரின் பேச்சை மட்டும் கேட்பார். ஆனால் நல்ல கருத்துக்களை, நல்ல யோசனைகளை, நல்ல விஷயங்களை யாராவது இவரிடம் கூறினால் அதை இவர் கேட்க மாட்டார். ஒரு சில நேரத்தில் சுய புத்தியுடன் செயல்படாமல் கேட்பார் பேச்சை கேட்டு நடந்து கொள்வார். இந்த தீய குணம் அவரது வாழ்க்கையையே புரட்டி போட்டது. ஒரு கட்டத்தில் இவரிடம் வேலை பார்த்த அந்த தீயவர்கள் அந்த பணக்காரரிடம் எதையெதையோ சொல்லி எதையெதையோ செய்ய வைத்து இறுதியில் அந்த பணக்காரரின் தொழில்கள் நஷ்டமாகும் அளவிற்கு ஆகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த தீய வேலையாட்கள் அந்த பணக்காரரை தக்க சமயத்தில் ஏமாற்றி அவரிடம் பெருமளவிற்கு பணத்தையும் சொத்தையும் பிடுங்கிவிட்டார்கள். கடன் அதிகமானதால் அந்த பணக்காரர் தனது சொத்தை பெருமளவிற்கு விற்க நேர்ந்தது. அவரது இரு மகன்களும் ஏற்கனவே அப்பாவிடம் இப்படி நடந்து கொள்ளாதீர்கள், இது சரியாக வராது என்று எத்தனையோ முறை கூறியுள்ளனர். ஆனால் அதையெல்லாம் அந்த பணக்காரர் கேட்கவே இல்லை. ஆனால் இப்போதோ நிலைமை கைமீறி போய்விட்டது. அந்த பணக்காரரால் தொழில்களை மேற்கொண்டு நடத்த முடியவில்லை. தனது நிலைமையை நினைத்து மிகவும் கவலைப்பட்டார். அவருக்கு ஏற்பட்ட துன்பம் அவரை மிகவும் வாட்டியது. அந்த துன்பத்திலிருந்து அவரால் மீளவே முடியவில்லை. அந்த துன்பம் அவரை வாட்டி அவரை படுத்த படுக்கையாகிவிட்டது. இறுதியில் அந்த துன்பம் அவர் உயிரையும் எடுத்து விட்டது. அவரின் இரு மகன்களான சபாபதியும் கணபதியும் மீதம் இருந்த சிறிய சொத்துக்களை ஆளுக்கு பாதியாக பிரித்து கொண்டார்கள். பணக்கார பிள்ளைகளாக வாழ்ந்த சபாபதியும் கணபதியும் இப்போது மிகவும் கஷ்டப்பட்டார்கள். சபாபதியோ தன்னுடைய தற்போதைய நிலைமையையும் முந்தைய நிலைமையையும் ஒப்பிட்டு பார்த்து மிகவும் நொந்து போனான். அப்பா இப்படி ஏமாந்து போய் எல்லா சொத்தையும் இழந்து விட்டாரே, அனைத்து சொத்துகளையும் செல்வங்களையும் விட்டு விட்டாரே என்று மிகவும் கவலைப்பட்டான். இந்த கவலை அதிகமாகி அது அவனுக்கு பெரிய துன்பத்தை கொடுத்தது. அந்த துன்பத்திலிருந்து அவனால் வெளியே வரவே முடியவில்லை. நடந்ததை நினைத்து நினைத்து மேலும் துன்பப்பட்டான். துன்பத்தினால் அவனது மனம் கலங்கி இருந்தது. எந்த உபயோகமான வேலையையும் அவனால் செய்ய முடியவில்லை. துன்பம் அவனை முழுவதுமாக ஆட்கொண்டு அவனை வீழ்த்தியது. அவன் தன்னிடம் இருந்த சிறிய சொத்துகளையும் விற்றுவிட்டு இப்போது நடு வீதியில் நின்றான். ஆனால் அந்த பணக்காரரின் மற்றொரு மகனான கணபதி சபாபதியை போல் இல்லை. அவனும் தன்னுடைய அப்பாவின் செயலை பற்றியும் சொத்து, பணம், செல்வம், தொழில் என்று அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்று கவலைப்பட்டான், துன்பப்பட்டான். ஆனால் அந்த துன்பத்திலேயே அவன் மூழ்கி கிடக்கவில்லை. அந்த துன்பத்தை எதிர்த்து நின்றான். அந்த துன்பத்தை கண்டு நக்கலாக புன்னகை செய்தான். நம்பிக்கையுடன் எழுந்து நின்றான். அவன் மனம் தெளிவாக இருந்தது. தெளிவாக சிந்தனை செய்தான். நமது அப்பாவின் நிலைமைக்கு என்ன காரணம்? இவ்வளவு சொத்தும் செல்வமும் நம்மை விட்டு போக என்ன காரணம்? இதில் என்ன தவறு நடந்து உள்ளது என்று ஆராய்ந்து தெரிந்து கொண்டான்.
இனி நாம் இந்த தவறுகளை செய்யவே கூடாது என்று முடிவு செய்தான். தைரியமாக எழுந்து நின்று தன்னிடம் உள்ள சிறிய சொத்தை கொண்டு வியாபாரம் செய்ய ஆரம்பித்தான். கடினமாக உழைத்தான். அவனது வியாபாரமும் பெருகியது. நல்ல லாபம் கிடைக்க ஆரம்பித்தது. அப்பா முன்பு எப்படி ஒரு பெரிய பணக்காரராக வாழ்ந்தாரோ அவரைப் போலவே என்னால் வாழ முடியும் என்று நம்பிக்கையோடு உழைத்தான். அந்த நிலைமையையும் அடைந்தான். தனது சகோதரனான சபாபதிக்கும் உதவிகள் செய்து அவனையும் பார்த்து கொண்டான் கணபதி என்று கதையை கூறி முடித்தார் துறவி. பிறகு துறவி அந்த இளைஞனிடம், தம்பி, இந்த கதையில் வரும் அந்த பணக்காரர் மகன் சபாபதி இருவரும் தங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை கண்டதும் அந்த துன்பத்திலேயே மூழ்கினார்கள். அந்த துன்பத்தை கண்டு மேலும் மேலும் அஞ்சினார்கள். அதனால் மேலும் துன்பப்பட்டார்கள். அவர்களால் எந்த ஒரு செயலையும் உபயோகமாக செய்ய முடியவில்லை. இறுதியில் இருவரும் அந்த துன்பத்திற்கே பலியாகி விட்டார்கள். ஆனால் கணபதியோ துன்பத்தை கண்டு அஞ்சவே இல்லை, கவலைப்படவில்லை. அந்த துன்பத்தை கண்டு சிரித்தான், எழுந்து நின்றான். இறுதியில் அந்த துன்பத்தை வென்று இன்பத்தில் மூழ்கினான். எனவே நீயும் உனது துன்பத்தை கண்டு கவலைப்படாமல் துணிவோடு எதிர்த்து நில். துன்பத்தில் சிரி, மனதை மகிழ்ச்சியாக வை. அப்போது நீ துன்பத்திலிருந்து விடுபடலாம். துன்பத்தால் உன்னை நெருங்கவே முடியாது என்றார் துறவி. துறவி கூறியதை கேட்ட அந்த இளைஞனுக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டு மனம் தெளிந்தான். முக மலர்ச்சியுடன் துறவிக்கு நன்றிகளை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது, நமது வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நம் மனதிற்குள் புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த துன்பத்தை தோற்கடிக்க அந்த மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை என்கிறார் திருவள்ளுவர். துன்பம் வரும் வேளையில் சிரித்து பழக வேண்டும் என்று நமது பெரியோர்கள் கூறுவார்கள். எனவே நாமும் நம் வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது அதனை கண்டு மனம் கலங்காமல் கவலைப்படாமல் ஒரு சிறிய புன்னகையுடன் அந்த துன்பங்களை எதிர்கொண்டு அந்த துன்பத்தை வெல்வோம். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.